ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மேஷராசிக்காரர்களே, வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருக்க போகுது, கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களை உங்களுக்கு தரப்போகுதுன்னு பார்க்கலாங்க. மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் நியாயமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. எந்த இடத்துலையும் மற்றவங்களுக்காக தன்னோட ஒழுக்கத்தை மட்டுமே நிலைநாட்டணும், எந்த சூழ்நிலையிலையும் ஒழுக்கம் இல்லாமல் போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் தான். ஏன்னா எல்லா இடத்துலையும் தவறுகள் நடந்தாலும் அதை சரியாக சரி போ அப்படின்னு விட்டு கொடுத்து போகிறவங்களும் நீங்கள் தான். இதனால தான் நிறைய இடத்துல நீங்கள் பிரச்சனையில் மாட்டியிருப்பீங்க. உங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஏன்னா சுய ஒழுக்கத்தில் இருக்கட்டும், மனக்கட்டுப்பாடில் இருக்கட்டும், உங்களோட சிந்தனைகள் எல்லாமே தெளிவானது, நல்ல குணங்களுக்கு உரியவர்கள் தான் நீங்கள். இருப்பினும் இவ்வளோ தூரம் கஷ்டம் ஏன் பட்டிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாம் உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை பற்றி புரிஞ்சு வச்சுக்கிட்டதோட விளைவு. நீங்கள் ஏமாளின்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. நீங்கள் ஒழுங்காக இருக்கிறது, நல்லதனமாக இருக்கிறது, நல்லவங்களாக இருக்கிறத பார்த்தா அவங்களுக்கு அவங்க கண்ணுக்கு உங்களை பார்த்தா ஏமாளியாக தெரிஞ்சு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. சரியான ஆட்கள் கிடையாதுங்க. உங்கள் குணத்துக்கு ஏற்ற ஆட்கள் யாருமே உங்களுடன் இதுவரைக்கும் பயணிக்கவில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பிரச்சனைகளை அவ்வளோ தூரம் சந்திக்கிற அளவுக்கு அவங்க வந்து விட்டு கொடுத்துருக்காங்கன்னா அவங்க சரியானவங்க கிடையாது. இதே வேற யாருக்காவது பிரச்சனைன்னும் பொழுது நீங்கள் முன்ன நின்று அந்த பிரச்சனையை சரி பண்ணுவீங்க, இல்லை அவங்களுக்கு சமாதானம் பண்ணுவீங்க, இல்லை அவங்களுக்கு தேவையானதை என்ன செய்யணுமோ அதை செய்வீங்க. ஆனால் இது வரைக்கும் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு யாராலையும் வந்ததே கிடையாதுங்க. மேஷராசிக்காரர்களை பார்த்து எல்லாருக்கும் ஒரு பொறாமை இருக்க தான் செய்யும். அதுவும் உங்கள் கூட இருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு எப்பயுமே உங்கள் பேரில் ஒரு பொறாமை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை ஒரு சிலவங்க வெளியே சொல்கிற மாதிரி இருப்பாங்க, ஒரு சிலவங்க சிரிச்சுக்கிட்டே அமைதியாக இருப்பாங்க. நம்பவே முடியாது அவங்கள. உங்களுக்கு வந்து இவங்க இப்படி செய்வாங்களான்னு கூட இப்போ வரைக்கும் உங்களுக்கு நம்ப தெரியாத காரணம் தான். ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ வயித்தெரிச்சல், அவ்வளோ கோவம், உங்களை பார்த்து பொறாமை. நீங்கள் இந்த இடத்துல இப்படி இவ்வளோ கஷ்டத்துலேயும் சிரிச்சிட்டு இருக்கீங்களே, இவ்வளோ கஷ்டத்துலேயும் நிமிர்ந்து நிற்கிறீங்களேன்னு நிறைய பேர் பொறாமப்படுவாங்க. நீங்கள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறதுக்கும் ஆள் இருக்குதுங்க. இது ஒரு மனுஷனை ஒரு மனுஷன் அடித்து தின்ற கதை மாதிரி இப்போ நிறைய மாறிக்கிட்டு வருதுங்க. ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான்னா அடுத்த நிமிஷம் மற்றவங்கெல்லாம் பாவப்படணும், இல்லை அதற்கான வழிவகையை தேடணும். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. எப்போ ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வரும், எதனால் வரும், எப்படியாவது இவங்க வந்து கீழே விழணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே தான் இருக்காங்க. மனுஷத்தன்மை அற்ற ஒரு கூட இருக்கிறவங்க தான் உங்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க. மனுஷத்தன்மையே கிடையாது, சுயநலவாதிகள் தான் இருக்கிறாங்க. நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், யாரும் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எந்த ஒரு நல்லதும் உங்களுக்கு நடக்க விடாமே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் இப்போ கொஞ்சம் கண்டுபிடிச்சா நல்லது.
இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இறைவன் எப்பையும் உங்கள் பக்கத்தில் தாங்க இருப்பார். எல்லா நேரங்கள்லையும் அவங்க செய்யறதே பளிச்சிடாது. ஒரு சில நேரங்களில் நீங்கள் முடிவெடுக்கும் விதத்தை கரெக்டாக இறைவன் கொடுப்பாரு. அப்போ நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கலாம். கூடவே இருந்து குழி பறிச்சவங்களும் அந்த குழியில் அவங்களே விழுந்துருவாங்க. அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. முடிந்த வரைக்கும் அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அவங்கள விட்டு விலகிறதுக்கு பாருங்கள். எதிரிகளை வந்து பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இருந்தால் என்றைக்குமே ஒரு வந்து வாழ முடியாது. எதிரியை எதிரியை வச்சு எதிர்க்க வச்சு தான் பார்க்கணும். பக்கத்தில் வச்சுக்கவே கூடாதுங்க. நம்மளை வாழ விட மாட்டாங்க, வளர விட மாட்டாங்க. எதிர்க்க வச்சு பாருங்க, அவங்க வளர்றதை விட நம்ம ஒரு பங்கு அதிகமாக வளருவோம். ஏன்னா நியாயம் உங்கள் பக்கத்தில் இருக்குது, ஒழுக்கம் உங்கள் பக்கத்தில் இருக்குது. அதே போல் பக்கத்தில் இருக்கிறவங்க நல்லவங்கன்னு நினச்சி எப்படி பேசணும்னு தெரியாமல் எல்லாத்தையும் சொல்லிடுறது, இது உங்களுக்கு மைனஸாக போயிருக்கும். நிறைய இடத்துல இதனால தாங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. எப்பையும் யாருக்கிட்டையும் எந்த ரகசியமே சொல்ல வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, அவங்க நல்லவங்களா கூட இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன் நம்ம விஷயத்தை அவங்க கிட்ட சொல்லணும்? நம்ம விஷயம்னு ஒன்று இருக்குதுன்னா அது நம்ம கிட்ட தான் இருக்கணுங்க. எதுவாக இருந்தாலும் நாம தான் அதை சரி பண்ணிக்கணுன்ற எண்ணத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மேலும் பிரச்சனையே வராதுங்க. ஏன்னா இதை மாதிரியான செயல்பாட்டால் தான் நீங்கள் வெள்ளந்தியா எல்லாத்தையும் போய் சொல்லியிருப்பீங்க, இதுதான் பிரச்சனைன்னு. அவங்க இன்னும் அதை ஊதி பெரிய பிரச்சனையாக்கி குடும்பத்திலாம் கூட குழப்பத்தை ஏற்படுத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்டயும் பேசிட்டு குடும்பத்துக்கிட்ட போயிட்டு வேற விதமாக சொல்லி உங்களை பற்றியும் தப்பாக சொல்லி அது பெரிய விஷயமாலாம் மாற்றிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ரொம்ப மோசமானவங்கன்னு தெரியாமல் தான் நீங்கள் பழகிட்டு இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு மாற்றம் வரணும்னு நினச்சிங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி தான் ஆகணும். உங்களோட வாழ்க்கை தரம் என்ன, நீங்கள் யார், உங்கள் கூட இருக்கவங்க யார், நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சிந்திச்சு செயல்பட்டால் மட்டும்தாங்க நீங்கள் வந்து கூடிய விரைவில் வெற்றி அடையலாம். அதே போல் இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா, யாரை பார்த்தாலும் ஒரு சந்தேகம், யாரை பார்த்தாலும் பயம். இவங்க நமக்கு ஏதாவது நினச்சிருவாங்களோ, இவங்க நமக்கு ஏதாவது செஞ்சிருவாங்களோ, இவங்களால நமக்கு பிரச்சனை வருமோன்ற பயத்திலேயே இன்னும் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இப்படியெல்லாம் பயப்படவும் தேவையில்லைங்க. யாராலையும் யாரும் எதுவும் பண்ணிட முடியாதுன்னு ஒரு மன வைராகியத்தோடு இருங்க. யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள், அவமானங்கள் இதை தானே கொடுப்பாங்க. அதை சரி பண்ணிட முடியுன்ற எண்ணத்துக்கு நீங்கள் வர்றது தான் ரொம்ப நல்லதுங்க. எது ஒன்றும் உங்களால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. நிச்சயமாக மன தைரியம் மட்டும் இருந்தால் போதும், அனைத்தையும் வென்றுடலாம். கஷ்டமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் அதை வந்து நடுநிலையாக பார்க்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு எதை சரி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாமல் போகிறதுக்கு காரணம் என்ன? நீங்கள் அதை யோசிக்காமல் இருந்தது தான். மிச்சப்படி உங்ககிட்ட எந்த குறையுமே கிடையாது. ஒழுக்கமானவர்கள் சொல்லும் பொழுது எந்த குறையுமே இருக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும் பட்சத்துக்கு உங்கள் கூட இருக்கிறவங்க சரியானவங்களா, அவங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகள் சரியானதான்னு மட்டும் பாருங்கள். எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுட்டு அதை செயல்படுத்தும் பொழுது நிறைய பிரச்சனையில மாட்டுவீங்க. தேவையானதை மட்டும் கேட்டுக்கோங்க. தேவையில்லை அப்படின்றத நீங்கள் விட்டுடணும். இல்லையா மொத்தமாகவே கூட விட்டுடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் செய்யுங்க. நீங்கள் உங்களதை மட்டும் சிந்திச்சு பாருங்கள், நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரக நிலவரம் உங்களுக்கு அருமையான கிரக நிலவரமாக இருக்குதுங்க. கிரகங்கள் ஓரளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதை செயல்படுத்தும் விதத்தை மட்டும் நீங்கள் சரியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுங்க.
சூரியன் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. உங்களுக்கு சூரியன் நல்ல பலன் தராரு, இருந்தாலும் அது வந்து நடுநிலையான பலனாக இருக்குது. பேர் புகழ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் பகைக வளரவும் வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் பகையும் வளர வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. எப்போ உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் போதுன்றாங்களோ அந்த டைம் தேவையில்லாத பிரச்சனைகளும் வரதான் செய்யும். அதை சமாளிக்க வேண்டிய விதத்தில் சமாளிச்சிட்டிங்கன்னா சரியாயிடும். பொருளாதார வரவு ஏற்படுது. செலவு நிதானமாக பண்ணிங்கன்னா போதும். ஓரளவுக்கு பெரிய விரை செலவு கிடையாது. இருந்தாலும் நிதானமாக செலவு பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இல்லை இதை நான் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறேன்னா பார்த்து செலவு பண்ணுங்கள், டக்குன்னு போயிடும். வர வேகத்துக்கு பணம் செலவாகிற வேகத்துக்கும் உங்களுக்கு புரியவே புரியாது. வர்றதுக்கு வேணால் நாள் எடுக்கலாம், செலவாகிறது அடுத்த ரெண்டு நிமிஷத்தில் கூட செலவாகலாம். அதனால் பார்த்து கையாளுங்க. பணத்தை மட்டும் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இப்போ அப்படி இருக்கும் சூழ்நிலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல் இவ்வளவு நாள் இழந்த பொருட்களை அடையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. எங்கேயாவது பணம் கொடுத்துருப்பீங்க, இவ்வளோ நாள் வராமல் இருக்கலாம், இல்லை கேட்ட இடத்துல கிடைக்காம இருக்கலாம். இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த சுமாரான பலன், வெற்றி ஓஹோன்னு இல்லைனாலும் கீழே விழாத அளவுக்கு பார்த்துக்கிறார். இதுவே ஒரு பெரிய விஷயம். நம்ம விழாமல் இருந்தாலே எந்திரிச்சு எப்போ வேணாலும் நடந்துக்கலாம், விழுந்தாதான் எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது. அதனால இந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறதுனால சூரிய பகவான் உங்களுக்கு நல்லது செய்கிறாருங்க. குலதெய்வ வழிபாடு மட்டும் பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அடுத்தது சந்திரன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் சந்திரன் வந்து ஒரு தெளிவான அமைப்பை ஏற்படுத்துறார், மனோ தைரியத்தை ஏற்படுத்துறார். மனசுக்குள்ளே இருந்த சஞ்சலங்கள் போகுங்க. இப்போ ஒரு தைரியம் வரும், அதுவே தன்னால் வரும். ஏன் எதுக்கெல்லாம் உங்களுக்கு யோசிக்கிறது கூட டைம் இருக்காது. அப்படியே யோசித்தாலும் புரியாது. ஏதோ ஒரு நாள் மனசு சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கும், காரணமே புரியாது. நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அது காரணம் என்னென்னா உங்களுக்கு சந்திரன் சரியான அமைப்பில் ஏற்படுத்தி கொடுக்குறதாங்க. சந்திரனால் பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க, நல்ல அமைப்பாக இருக்கார். என்ன சந்திராஷ்டமத்து அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. வாய் மட்டும் தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ஏன்னா சந்திராஷ்டமன்றது அன்றைய தினம் அந்த சந்திரன் வந்து அஷ்டமம் ஆயிடுறாரு. அப்போ உங்களுக்கான பலன் கொடுக்கறதுக்கு முடியாமல் போகும்பொழுது தேவையில்லாத பிரச்சனைங்க அன்னைக்கு தேடி வந்துடும் எல்லாமே. மற்ற நாள்லாம் பொறுத்துக்கிட்டே இருந்த பிரச்சனை அன்னைக்கு மட்டும் கரெக்டாக நம்மளை தேடி வரும். அதனால் அன்றைய தினம் மட்டும் சிறிது யோசித்து பேசுறது ரொம்ப விசேஷம். செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குங்க. அதே போல் செவ்வாய் இவ்வளவு நாளாக ஒரு சில சமயம் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருந்திருக்கலாம். அது குறிப்பிட்ட காலங்கள் தான் ஒரு ஒரு ராசிக்கும் இருக்கும். அதனால் மாறும் பொழுது அடிக்கடிக்கு மாற்றம் ஏற்படும். திடீர்னு பார்த்தா செவ்வாய் நல்லா இருக்குன்னுவாங்க, திடீர்னு பார்த்தா நல்லா இல்லைன்னுவாங்க. அது காரணம் என்னன்னா நிறைய நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதில்லை, குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் இருக்கும். அதனால் அந்த டைம் மட்டும்தான் உங்களுக்கு செவ்வாய் சரியில்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை செவ்வாய் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க, கவலைப்பட தேவையில்லை, நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் சில சமயங்களில் உங்களுக்கு கோபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
செவ்வாயால் சின்ன பிரச்சனைன்னு பார்த்தா அதுதான் கோவம். டக்குன்னு ஒரு கோவம் வரும், ஏன்னே தெரியாது. இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த மாதிரி இருப்பீங்க, இப்போ அது மாதிரியான ஒரு கோவம் வரும். ரத்த உறவுகள்லாம் உங்ககிட்ட ஒரு சகஜமான நிலைக்கு வருவாங்க. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க, வேறு வழி இல்லை. செவ்வாய் வந்து ரெண்டாம் கட்டானா இருக்கும் பொழுது நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இது குறிப்பிட்ட காலங்கள் தான் இருக்கும். இதனால் பெரிய பிரச்சனை எதுவும் உங்களுக்கு ஏற்பட போகிறது கிடையாது. புதன் உங்களுக்கு நல்லா இருக்குங்க, நல்லா இருக்காரு. இது உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துது, சிந்தனைகளை தெளிவு ஏற்படும். இவ்வளோ நாளாக குழப்பமாக இருக்க மாதிரி இருக்கும், நம்ம எந்த முடிவு எடுக்கலாம், இப்படி போகலாமா அப்படி போகலாமான்னு ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. இதனாலேயே நிறைய இடத்துல உங்களுக்கு சரியான முடிவு எடுக்க முடியாமல் தோற்று போயிருப்பீங்க. எப்போ யார் ஒருத்தவங்க சரியான முடிவு எடுக்க தெரியுதோ அவங்களால மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். வெற்றியோ தோல்வியோ சரியான முடிவு எடுக்கணும். ஒரு முறை தோல்வி ஆயிட்டாலும் மறுமுறை அதில் நம்ம தெளிவுபடுவோம். அதனால் எப்பயும் முடிவு மட்டும் தெளிவாக எடுக்க தெரிஞ்சவங்களால மட்டும்தான் காலத்துக்கும் வெற்றியாக நிற்க முடியும். முடிவு சரியாக எடுத்துக்கோங்க, குழப்பிக்காதீங்க. அதே போல் உங்களுக்கு மனசளவில் இருந்த பிரச்சனையும் தீந்துரும். மனசு மூளைக்கு வந்து எந்த வித செயலும் தீய செயல் வராது, நல்லதே நடக்கும். மூளைக்கு ஏற்பட்ட சந்தோ சந்தோஷமாக இருக்கும். திடீர்னு பார்த்தா புத்தி நல்லா வேலை செய்யும். இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு சுறுசுறுப்பாக இருக்கும். எதையாவது உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கும் உங்களை. நம்ம அதை செய்யலாம் இதை செய்யலாம் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு ஒரு உற்சாகத்தை கொடுக்கறதுக்கு தான் புதன் பகவான் இருக்காரு. நல்ல தெளிவு ஏற்படும். எது செய்தாலும் சரியாக இருக்க மாதிரி இருக்கும். சமயோஜித புத்தியோடு செய்வீங்க. இதை வந்து இந்த காரியத்தை இப்படி தான் செய்யணும்னு ஆரம்பிப்பீங்க. அது கரெக்டாக நல்ல பக்காவாக செஞ்சு முடிக்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு வந்து புதன் பகவான் துணையாக இருக்கார். குரு பகவான் உங்களுக்கு ஓரளவு சுமாரான பலனை தராருங்க. இவ்வளோ நாள் நல்ல பலன் இல்லாமல் இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராரு. எப்படின்னு பார்க்குறீங்களா? பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. முதல்ல பொருளாதார மாற்றம் ஏற்படுது. வேலையெல்லாம் அதே வேலை தான் செஞ்சிட்ருப்பீங்க, புதுசாக வேலை வர்றதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. பொருளாதாரம் மட்டும் மாற்றம் அடையும். அதே போல் உங்களுக்கு சம்பள உயர்வோ இல்லை பதவி உயர்வோ அதே வேலையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி நீங்கள் புதுசாக ஏதாவது செய்யணும்னா இப்போ செய்ய முடியாதுங்க. செஞ்சாலும் அதுக்கு பலன் கிடைக்காது. அதனால் புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. இருக்கிறத வச்சுக்கிட்டு அப்படியே பயன்படுத்திக்கிட்டு போங்க. வேலையே இல்லாமல் இருக்க நான் என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் ஆலோசனை பண்ணுங்கள், தொடர்ந்து அதை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்குமான்னு அது எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு எந்த வேலை கிடைச்சாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு போய் ஜாயின் பண்ணிவிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறமா மேலே தேடிக்கிட்டே இருக்கும்பொழுது இந்த கிரக நிலவரம் மாறும் பொழுது உங்களுக்கு பிடிச்ச வேலை ஏதோ உங்களுக்கு நல்ல வேலையாகவே கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ எது கிடைச்சாலும் போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வேலை கிடைக்கும், ஆனால் உங்களுக்கான சம்பளம் அதிகமாகவோ இல்லை வந்து நீங்கள் படித்த படிப்புக்கோ இல்லை உங்கள் அனுபவத்துக்கோ வேலை வந்து சரியாக கிடைக்குமானா தெரியல, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமானா தெரியல. இந்த அமைப்பில் தான் இருக்கார் குரு பகவான். கிடைச்சதை பயன்படுத்திட்டு போங்க. வேலை கிடைச்சா மட்டும் போதும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுங்க. இது நிரந்தரம் கிடையாது. அன்றைய பொழுது அன்றைய தினம் அப்படி போயிட்டு இருக்கும், அவ்வளோதான். மறுநாள் பொழுது வெடியும் பொழுது வேற மாதிரி தான் இருக்கும். அதை போல் எது ஒன்றும் நிரந்தரம்னு நினச்சிக்கிட்டு தான் நீங்கள் நிறைய பிரச்சனையில் போய் சிக்கிறீங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு இதை நம்ம சமாளித்து எடுத்துகிட்டு போனால் அடுத்த வெற்றி வரும்பொழுது அதை காப்பாற்றிக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆயிடலாம். இங்கேயே நம்ம எதுவும் பண்ணாத பொழுது வெற்றி வரும்போது அது கிட்டேயே நம்ம போக மாட்டோம். அதனால தான் சொல்கிறது, எது கிடைக்குதோ கைக்கு கிடைக்கிறத பிடிச்சிக்கிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, சரியாக போயிடும். அதே போல் இப்போ வந்து நண்பர்கள் வருவாங்க, எதிர்மறையாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் வருவாங்க. நீ அதை செஞ்சால் நல்லா இருப்பேன்னு சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் செஞ்சு நீ வீணாக போயிட்ட அப்படின்னு தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நண்பர்களால் உங்களுக்கு ஓரளவுக்கு கூட பிரச்சனை வந்து தீர போகிறதில்ல. உங்கள் அவங்களால பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் சொந்தக்காரங்க வந்தாலும் தேவையானதை மட்டும் பேசுங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு அந்த இடத்துல சப்போர்ட் கொடுக்கல. உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ சப்போர்ட் கொடுக்கல. உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் அவங்க உங்களுக்கு நல்லதாக பேசுவாங்க, ஆறுதல் செய்வாங்க. இவங்க அந்த எதுவுமே செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்தி விடுவாங்க. அதே போல் நீங்கள் செய்யாத வேலையெல்லாம் அவங்க வந்து உங்களை பற்றி தப்பாக சொல்லி இவங்க தான் இதெல்லாம் செஞ்சு இவ்வளோ கெடுத்து விட்டாங்கன்னு உங்கள் பேரை கெடுத்து விடுவாங்க. வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. அவமானத்துக்கு சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. தேவையில்லாமல் நீங்கள் செய்யாத ஒன்றுக்காக அவமானத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் நீங்கள் உஷாராக இருக்கணும். எதுக்கு கவலைப்படாதீங்க. இதை நம்ம செய்யவே இல்லைன்னு துணிச்சலாக இருங்க. அப்போ தான் வந்து அவங்கக்கிட்ட இருந்து தப்பிக்கலாம். நீங்கள் பாட்டு அமைதியாகவோ மச மசன்னு எதுவுமே பண்ணாமல் இருந்தாலோ அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு பழியை தூக்கி உங்கள் மேலே போட்டுட்டு அவங்க ஹாப்பியாக போயிட்டே இருப்பாங்க. இதே ஒரு பொழப்பாக வச்சுட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தணுன்ட்டு. அந்த லிஸ்ட்டெல்லாம் இப்போ உங்ககிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் நண்பர்கள்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி வந்து ஆஹா ஓஹோன்னு உங்களை அப்படியே முகத்துக்கு முன்னாடி பாராட்டுவாங்க. அப்பையும் உஷாராக இருக்கணும். உடனே அந்த புகழ்ச்சிக்கு மயங்காதீங்க. அது சும்மா அவங்க உங்களை ஏமாத்துறதுக்கு வந்திருக்கிறாங்க. சும்மா நீங்கள் தான் நல்லவங்க, உங்கள் குணம்லாம் வரவே வராதுங்க, தங்கமானவங்க, நீங்கள் தாங்க எனக்குன்ற மாதிரி பேசுவாங்க. நீங்கள் நம்புவீங்க. அடுத்த நிமிஷம் பின்னாடி போயிட்டு அப்படியே வேறு விதமாக பேசி விட்டுருவாங்க. இல்லை உங்ககிட்ட இருந்து ஆதாயம் தர்றதுக்கு ஏதாவது பண்ணுவாங்க. எதையா வாங்கிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி கூட நீங்கள் லாய்க் பட்டு வர மாட்டீங்கன்ட்டு தூக்கி போடுறதுக்கு கூட அவங்க வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்டான கூட்டத்தில் தான் இப்போ மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டிங்கன்னா பழகக்குள்ளே பார்த்து பழகுங்க. நிதானம் ரொம்ப முக்கியம் இப்போ. ஏன்னா குரு வந்து ஒரு அமைப்பு இல்லாத பொழுது நமக்கு இதை மாதிரியான பிரச்சனைகள் தான் அதிகமாக வரும். தேவையில்லாமல் பிரச்சனை, மன உளைச்சல், கவலை, இருக்கிற கஷ்டமே போதும். இதில் புதுசாக வேற வந்து சேர்த்துக்கணுமா? அதனால் யோசிங்க, எல்லாரையும் நம்பாதீங்க. முடிந்த வரைக்கும் எளிமையை யாரையுமே நம்பாதீங்க. சுக்கிரன் உங்களுக்கு நட்பு கிரகமாக வராருங்க. சுக்கிரன் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது செய்கிறாரு. இதில் வந்து பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. உங்களுக்கு பொருளாதார வரவு ஏற்படுது. சுக்கிரன் பலம் ஜாஸ்தியாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ இந்த அமைப்பு படி பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அதிகப்படியாக கொடுக்குறவர் ஏன்னு பார்த்தா சுக்கிரன் தான் உங்களுக்கு கொடுக்குறாரு.
பொருளாதார மாற்றம் ஏற்பட போகுது, வளர்ச்சி ஏற்பட போகுது. இது வரைக்கும் வந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே பொருளாதார ரீதியாக வந்திருந்தால் இப்போ அதற்கான வழிகள் உங்களுக்கு தெரியும். அதே போல் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலே இருக்கணும். நீங்கள் அதையே சிந்திச்சுக்கிட்டு இருக்கணும். மாற்றுதல் ஏற்படுத்தக்கூடாது, மாற்றமே வரக்கூடாது. இதுலேயே போயிட்டு இருந்தீங்கன்னா பொருளாதார அமைப்பு சரியாக இருக்கும். இப்போ இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கலாம். முதல்ல முதல்ல இழக்கிறத நம்ம நிறுத்தினாதான் வர்றது சரியாக அமைச்சுக்கலாம். நீங்கள் இழந்துட்டீங்கன்னா எவ்வளோ வந்தாலும் திருப்பி வரும்பொழுது அது நம்ம கையிலே தங்காமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், இப்போ இருக்கிற சூழ்நிலையை அப்படியே எடுத்துகிட்டு கடந்து போங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு இப்படியே கடந்து போகிறது சிறப்பு. அதுதான் எல்லாருக்கும் நல்லது. மேஷராசிக்காரர்களுக்கு இது முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையை கெட்டியமாக பிடிச்சிக்கின்னு போயிட்டே இருக்கலாம். சுக்கிரனால் பொருளாதார வரவு ஏற்படுதுங்க. ஆனால் அதை கையாளும் விதத்தில் நீங்கள் கையாளணும். எடுத்தங்கவுத்தன் செய்யாமல் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெற்றி உங்களது. உங்கள் பணம் அதுன்னு நீங்கள் நினைக்கணும். என் பணம், இதை நான் எதையும் பண்ண முடியாது, பத்திரமா வச்சுக்கணும், பாதுகாக்கணும்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்கள். அப்போ தான் அது உங்ககிட்ட தங்கும். அலட்சியப்படுத்தாதீங்க. எதை ஒன்றே அலட்சியப்படுத்தும் பொழுது நம்ம கைக்கு வராமல் கூட போயிடலாம். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு சூழ்நிலைக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. அடுத்ததாக சனி கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சனி பகவான் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கார். ஜாக்கிரதையாக இருக்கணும். பொருளாதார விரயத்தை ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கணும். இப்போ விரயம் ஏற்பட போது எதுலையா போய் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னீங்கன்னா அது மாதிரி ஒரு முட்டாள்தனம் உலகத்திலே கிடையாதுங்க. எதையுமே இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இப்போ பண்ணாதீங்க. கையில் பணத்தை வைங்க. உங்கள் பணம் உங்கள் கையில் இருக்கிறது உங்களுக்கு சேஃப்டி, தைரியம் கிடைக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தைரியமாக இருப்பீங்க. கல் மாதிரி நிற்கலாம், கலங்காமல் நிற்கலாம். அதை எடுத்துகிட்டு போய் தேவையில்லாமல் விரயம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சின்ன பிரச்சனை கூட உங்களால் சமாளிக்க முடியாமல் போயிடும். அதனால இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணம் விரயம் ஆகிடும், அது ஆகிடும், இதாகிடும் யார் சொன்னாலும் அதை கேட்காதீங்க. எதுவும் ஆகாது, உங்கள் கையில் தான் இருக்கும். அப்படியே விரயம் ஆனாலும் முழுசாக உங்கள் கையிலேருந்து போயிடாது. ஏதோ ஓரளவுக்கு போனாலும் மீதி முக்கால்வாசி உங்கள் கையில் தங்கும். அதனால் சிக்கனமாக இருங்க. இது ஏன் பணம் நான் தரமாட்டேன்ற முடிவோடு உறுதியோடு இருந்தீங்கன்னா சனி பகவானாலும் சரி யாராலையும் சரி உங்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. வரக்கூடிய காலங்களை நீங்கள் சரியாக அமைச்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா சிக்கனம் ரொம்ப தேவை. அகலக்காலை வைக்காதீங்க. எதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாத வேலைகள்லாம் ஈடுபடாதீங்க. உங்களுக்கு என்ன சம்மந்தமோ என்ன செஞ்சிட்டு இருக்கீங்களோ அதை தொடர்ந்து இதை மட்டும்தான் இப்போ பண்ணணும். நீங்கள் வேறு மாற்றத்துக்கு இப்போ போகவே போகாதீங்க. அது ஒரு டைம் வரும், அப்போ மாறிக்கலாம். அது வரைக்கும் நிதானமாக போயிட்டே இருங்க. வாழ்க்கை மாறிடும். இல்லைன்னா மற்றவங்க ஏளனத்துக்கும் மற்றவங்க கஷ்டப்படுத்துறதுக்கும் நம்ம நம்ம இன்னும் மேலும் மேலும் இடம் கொடுத்துருவோம். அவங்களால நமக்கு கஷ்டம்தான் வரும். ஒரு பிரயோஜனமும் இல்லைனாலும் நம்மளை சும்மா விட மாட்டாங்க. தேடி வந்து தேடி வந்து நம்மளுக்கு குடைச்சல் கொடுப்பாங்க, அவமானப்படுத்துவாங்க. அதெல்லாம் தவிர்க்கணும்னு நினச்சிங்கன்னா பொருளாதாரத்தை மட்டும் கெட்டிமாக பிடிச்சி வைங்க. அவங்களெல்லாம் எங்கே நிற்க வைக்கணுமோ அங்கே நிற்க வச்சிடலாம். அதே போல் சனி இந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருக்கும்பொழுது உடல் நலனையும் பார்த்துக்கணுங்க.
உடம்புக்கு தேவையில்லாத மன உளைச்சல் வரும், கவலை வரும், தேவையில்லாத உடம்பு அப்பப்போ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கும். என்ன பண்ணுதுன்னு கூட உங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனால் ஏதோ உடம்புல ஒரு மாதிரி இருக்கும், மயக்கம் வர மாதிரி இருக்கும், சாப்பிடாத மாதிரி இருக்கும், பசிக்கிற மாதிரி இருக்கும், எல்லாமே தோணும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது மருத்துவரை அணுகிறது ரொம்ப நல்லது. உடற்பயிற்சி பண்ணுங்க, நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க. உடம்பு சோர்வாகிற அளவுக்கு பண்ணுங்க. அப்போதாங்க மனசு வந்து தடாகரமாக இருக்கும். நீங்கள் வந்து உடம்பு அப்படியே சோம்பேறித்தனமாக வைக்கும் பொழுது மனசும் சோம்பேறித்தனமாக ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. வேர்வை வெளியே வர வரைக்கும் உடற்பயிற்சி பண்ணுங்கள். நல்லா வாக்கிங் போங்க. காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். இதெல்லாம் தொடர்ந்து செய்யும் பொழுது எந்த கிரகத்தாலையும் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. வாழ்க்கை அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். கவலையே படாதீங்க. ஒரு சிலவங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்கும் பொழுது தான் நல்லாவே இருப்பாங்க. காரணம் என்னென்னா, அவங்க எந்த வித செயலும் வேகமாக பண்ணாமல் நிறுத்தி நிதானமாக அவங்க பாட்டு அவங்க கடமையை மட்டும் இவ்வளோ நாள் என்ன செஞ்சுக்கிட்டு வந்தாலும் அதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு போவாங்க. அவங்க எல்லாருமே பாதுகாப்பாக இருக்காங்கன்னு அர்த்தம். தேவையில்லாமல் சில சிந்தனைகள், தேவையில்லாத செயல், இன்வெஸ்ட்மெண்ட்டு, தேவையில்லாதவங்க கூட கூடுறது, இது நமக்கு எதுவுமே சம்மந்தம் இல்லாமல் செய்யும் பொழுது தான் பிரச்சனைகள் வரும். அதனால இப்போ எதுக்கும் கலங்காதீங்க. காரியம் நல்லா இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் செய்த செயலை தாண்டி வேற செயல், புது முயற்சி எதுவும் பண்ணாமல் போயிட்டே இருங்க. வாழ்க்கை மாறிடும். நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தாங்க சனி பகவான் வராரு. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கணுனாலே சனி பகவான் நம்மளுக்கு இருந்தால் தான் தெரிஞ்சுக்கலாம். இல்லைனா எல்லாரும் நல்லவங்கன்ட்டு கடைசி வரைக்கும் நம்ம உழைச்சி கொட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ உங்களுக்கு சனி பகவானால் இந்த மாதிரி உடம்பு ரீதியாக பிரச்சனை, பண ரீதியாக பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போதுங்க. ஒரு பெரிய பெரிய பிரச்சனை கிடையாது. அதே போல் குடும்ப உறவினர்கள் கிட்ட, பிள்ளைங்க கிட்ட, கணவன் அந்த மனைவி கிட்ட, மனைவி அந்த கணவன் கிட்டலாம் டக்கு டக்குன்னு கோவப்படாதீங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் அமைதியாக போங்க. இவங்கெல்லாம் உங்கள் சப்போர்ட் தேவைங்க. குடும்ப உறவு வேணும், கணவன் மனைவி ஒற்றுமை வேணும். பிள்ளைகளோட கூட நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட கொஞ்ச நேரம் பசங்க கிட்ட பேசும்பொழுது நமக்கு மனம் மாறும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நமக்கு குழந்தைகள் இருக்குது, நமக்கு காலம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் கண்ணு முன்னாடியே தெரியாதுங்க. குழந்தைகளோட முகத்தை மட்டும் நினச்சி பாருங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த கவலை வந்தாலும் அடுத்த நிமிஷம் தூக்கி போட்டு உங்களை உற்சாகமாக கிளம்பி போயிட்டே இருப்பீங்க வேலை செய்ய. அதனால் எப் இந்த உறவுகள்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட கோவப்படுறதை நிறுத்திக்கோங்க. பேசும் பொழுதே இந்த குத்தி பேசுறது, ஒழுங்கு பேசுறது அதெல்லாம் செய்யாதீங்க. எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒழுக்கமாக யாராலையும் இருக்க முடியாதுங்க. ஒரு சில இடத்துல தவறுகள் நடந்து தான் ஆகும். மனுஷங்க தானே நாம, அதனால் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதை விட்டுட்டு அந்த சின்ன தப்பை பெருசாக பேசி சண்டை போட்டு அந்த நாளை வந்து கெடுத்து விடாதீங்க. முடிந்த வரைக்கும் அனுசரித்து போங்க, அரவணைச்சு போங்க. இப்போ உங்களுக்கு குடும்ப உறவுகள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இந்த டைமில் அவங்க இருந்தாங்கன்னா எந்த கிரகத்தாலையும் சரி யாராலையும் சரி உங்களை எதுவுமே பண்ண முடியாது. உங்களுக்கு சோர்வு வரும்பொழுதெல்லாம் தட்டி கொடுக்கறது குடும்ப உறுப்பினர்கள் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட அனுசரணையாக நடங்க. காரணம் என்னென்னா, சனி பகவான் உங்களுக்கு கோபத்தை கொடுப்பார், வார்த்தைகளை கொடுப்பார், தேவையில்லாத வார்த்தைகளை பேச வைப்பார். நீங்கள் பேசாமல் இருந்துட்டீங்கன்னா அவரால் கூட உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், குடும்ப உறவு ரொம்ப முக்கியம். அதை நம்ம இழக்கவோ இல்லை வருத்தப்படவோ வைக்கிறது அது நமக்கான பிரச்சனையை அதிகமாக்கிக்கிறோன்னு அர்த்தம். நமக்கான நல்ல பலன் இல்லைன்னு அர்த்தம். நமக்கு இப்போ தான் நேரம் சரியில்லைன்னு அர்த்தம். எல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா நமக்கு எல்லா நேரமும் சரியான நேரம் தாங்க. ராகு கேது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க உங்களுக்கு. ராகு கேது சரியில்லாமல் இருக்கும்பொழுது கணவன் மனைவியிடையே கொஞ்சம் சின்ன சின்ன கவலைகள், சண்டைகள் இதெல்லாம் வரும். பொருளாதார ரீதியாக கூட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் வெளியாட்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து குழப்பம் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. கேதுவால் அது நடக்கும். கேது சரியில்லைன்னா வெளி ஆட்கள் எல்லாம் உள்ளே வருவாங்க. உள்ளே வந்து நம்மளுக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுட்டு கணவன் அந்த மனைவி, மனைவி அந்த கணவன் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்தி விட்டு அவங்க ஜாலியாக போயிடுவாங்க. காலத்துக்கு நாம தான் பிரச்சனை நினைக்கிறோம். அதனால் முடிந்த வரைக்கும் வெளி ஆட்களை உள்ளே சேர்க்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே போல் பயமாக இருக்கா போல் இருக்கும், எப்பயும் ஒரு பதட்டமாக டென்ஷனாக இருக்கும். அப்படிலாம் ஆகாதீங்க, மன உளைச்சல் ஆகாதீங்க. ராகு கேது சரியில்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் இதுவே உங்களுக்கு தொந்தரவு தான். இதை சரி பண்ணணும்னா நீங்கள் மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க. எதுக்கும் பயப்படாதீங்க. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் நம்புங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பேருக்குள்ளே என்றைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கணும். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நிற்கிறதுக்கு ரெண்டு பேரும் தயாராக இருந்தீங்கன்னா யாராலையும் உங்களை எதுவும் பண்ண முடியாதுங்க. விட்டு கொடுத்து போங்க. காலம் க நிறைய இருக்குது, வாழணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா விட்டு கொடுங்க. ஒரு நாள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அது வரைக்கும் பொறுத்திருந்து தான் வரணும். எடுத்தா கவுத்தன் முடிவு பண்ணுறது குடும்பத்தில் இருக்கக்கூடாது. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த காலகட்டம் கேதுவாலையும் ராகுவாலையும் இந்த மாதிரி பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் ராகுவால் பொருளாதாரம் வரலனாலும் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை. அது ஒரு விஷயத்தில் நமக்கு சந்தோஷப்படலாம். ராகு வந்து இப்போ உங்களுக்கு விரயம் பண்ண மாட்டார், ஆனால் வரதையும் தடுப்பார். பொருளாதார வரவை தடுக்கிறாரு, இழப்பு ஏற்பட ப விட மாட்டார். ஜாக்கிரதையாக இருங்க, நிதானமாக செயல்படுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக தான் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் எப்படி கையாளும் விதமாக கையாளுறீங்கன்னு பார்த்து கையாளுங்க. நிச்சயமாக அது நடைமுறைக்கு படுத்துங்க. எது ஒன்று செய்யணுன்னாலும் யோசிச்சுட்டு அப்படியே விட்டுடாமல் நடைமுறைப்படுத்துனீங்கன்னா உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் ஏற்படும். தைரியமாக இருங்க, துணிச்சலாக இருங்க. கடவுள் உங்கள் பக்கம்தான் இருக்கார். கடவுளோட அனுகிரகம் எப்பயும் உங்களுக்கு இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.